Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பிரிந்து சென்ற கணவன் அல்லது மனைவியை அதி விரைவில் அவங்களா மனம் திருந்தி தேடி வர வைக்க வர வைக்கிறதுக்கு ஒரு சில மாந்திரிக தொழிலில் இருக்கிறவங்க செய்யக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த ஆத்மாவை ஏவல் விடக்கூடிய ஒரு வசிய பூஜை முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐகான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணிக்கிறதுனால, சாமி இந்த மாதிரி வந்து என்னுடைய கணவன் என்னை விட்டுட்டு போயிட்டாரு, இல்லை மனைவி விட்டுட்டு போயிட்டாங்க, இல்லை இந்த மாதிரி வேறு ஏதாவது ஒரு விஷயத்தில் இருக்காங்களா, வேறு யாரும் சொல்லிக் கொடுத்து பிரித்து வச்சிருக்காங்க இப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்குலாம் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. அதே மாதிரி ஒரு சில அருள்வாக்கு குறி சொல்லணும் சரி, ஒரு சில மாந்திரிக இதில் இருக்கவும் சரி, ஒரு சில ஜோதிடரும் சரி கேட்குறதுன்னா, சாமி இந்த மாதிரியான விஷயத்துக்கு நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. நாங்களும் பல விதமான பூஜைகள் செஞ்சு பார்க்குறோம், ஆனால் சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு எந்த ஒரு பலனுமே கை மேலே வர மாட்டேங்குது சாமி. நாங்களும் சொல்லி நாங்களும் பூஜைகள் செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம், எந்த ஒரு விஷயமே வந்துட்டு அந்த இடத்துல ஒரு சிறிதளவும் கூட எந்த ஒரு மூமெண்ட்டுமே ஆக மாட்டேங்குது சாமிக்கு. தேவை நல்ல ஒரு சக்தி வாய்ந்த முறை இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறனால நான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோட சொல்கிறேன். சரிங்களா? இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு டயத்தில் வந்து ஒரு சில மாந்திரிகர்கள் வந்து இந்த ஆத்மாவை வந்துட்டு ஏவல் விட்டு பிரிந்து போனவங்களை வந்துட்டு அவங்களா மனம் திருந்து தேடி வைக்கிறதுக்காக தேடி வர வைக்கிறதுக்காக பயன்படுத்திட்டு இருந்த ஒரு ஆத்மா ஏவல் பிரயோக முறைன்னு சொல்லி சித்த நூல்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா, இது செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரத்தில் பண்ணலாம், இல்லைனாக்கா அமாவாசை நாளைக்கு நீங்கள் தாராளமாக பண்ணலாம். சரிங்களா? இப்போ அந்த மாதிரியான நாட்களில் நீங்கள் முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு சுத்தமான ஒரு ஆணை ஆணைக்கண் பட்ட சட்டி ஒன்று நீங்கள் முறையாக வந்துட்டு வாங்கி வச்சுக்கணும். சரிங்களா? ஆணைக்கண் பட்ட சட்டி ஒன்று வாங்கி வச்சுட்டு அது கூடயே வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஆலமரத்தினுடைய விழுது, அதுவும் வடக்கு திசையில் இருக்கக்கூடிய ஆலம் விழுதாக பார்த்து ஊழ ஆயுதங்கள் எதுவும் பயன்படுத்தாமல் அதை வந்து வெட்டி எடுத்து பத்திரமா வச்சுக்கிட்டு, அது கூட வந்து சிவனார் வேம்பு, வெள்ளருக்கு செடி, சரிங்களா, வெள்ளருக்கன் செடியும், விஷ்ணு கிரந்தி மூலிகை, தொட்டால்வாடி மூலிகை, இதெல்லாத்தையும் நீங்கள் முறையாக சேகரித்து என்ன பண்ணு கேட்டிங்கன்னா சூரணம் பண்ணணும். இந்த ஏதாவது வெயில் படாத இடத்துல நல்லா வச்சு உலர்த்திக்கிட்டு அதை வந்து நல்லா சூரணம் மாதிரி செய்து வச்சுக்கிட்டு, அது கூட வந்து அழிஞ்ச விதை தைலமும், வாசனை திரவியங்கள், அதே மாதிரி ருத்ர பூமியில் இருக்கக்கூடிய சோற்றுக்கற்றாலினுடைய மடல் எடுத்துகிட்டு வந்து அதில் வந்து உரித்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே ஜெல்லு மாதிரி இருக்கும். அதையும் வந்து அந்த ஜெல்லு மட்டும் எடுத்து வச்சு நல்லா மெழுகு பதத்தில் இருக்கிற மாதிரி நல்லா வந்து கலந்து வச்சுக்கிட்டு, நீங்கள் இதை வந்து என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, அந்த ஆணைக்கண் பட்ட சட்டியை வச்சுருக்கீங்களே அதில் வந்து நீங்கள் முறையாக வந்து நல்லா தடவணும். உள்ளே வெளியே அப்படிங்கிற மாதிரி நல்லா தடவிடணும். நல்லா தடவிக்கிட்டு ஒரு சுத்தமான இடத்துல, அதாவது வீட்டுக்கு வெளியே தான் நீங்கள் வந்து பீடம் அமைச்சு பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து இந்த அரச மரம் வேப்ப மரம் சேர்ந்த மாதிரியான இடங்கள் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா ஆற்றங்கரையோரமாகவோ எரிக்கரையோரமாகவோ பீடமாக வச்சு பண்ணிங்கன்னா அது இதை சிறப்பு. அப்போ அந்த மாதிரியான இடங்களில் தளவாழையில் உரிச்சு அதற்கு மேலே சாம்பல் கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை வரைஞ்சிட்டு நீங்கள் அந்த இது வந்து இது பண்ணி வச்சுருக்கீங்க இல்லையா, ஆணைக்கண் பட்ட சட்டியில் தடவி வச்சுருக்கீங்க இல்லையா, அதை வந்துட்டு எடுத்து நீங்கள் முறையாக வந்துட்டு அந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் வச்சுட்டு அதற்குள்ளே வந்துட்டு பச்சரிசி மாவுனால் வந்துட்டு மண் அகல், அதாவது வந்து மண் அகல விளக்கு மாதிரி பச்சரிசி மாவுனால் வந்துட்டு தீபம் வந்து பிடிச்சி வச்சுக்கணும். சரிங்களா? தீபம் வந்து பிடிச்சி வச்சுட்டு அதை வந்து அதற்குள்ளே வச்சு காராம்பசு நெய் விட்டு தீபம் ஏற்றிக்கிட்டு முறை அதற்குண்டான படையலெல்லாம் கொடுத்துட்டு இதற்குண்டான மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து உச்சாடனம் கொடுக்கணும். இப்போ நீங்கள் கிரகண நேரத்தில் பண்ணுற மாதிரி இருந்தால் கிரகண நேரம் முடிகிற வரைக்கும் மந்திர உச்சாரணங்கள் கொடுக்கலாம். இப்போ இப்போ அமாவாசை நாளைக்கு நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜைகள் செய்கிற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து இந்த பூஜைகள் செய்ய செய்யவே வந்து பிரிஞ்சு போன நபர் வந்து அவங்களாம் மனம் திருந்தி தேடி வந்திருக்கிறாங்க. நீங்கள் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே நீங்கள் அந்த பதினஞ்சு நாட்கள் பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் அந்த பூஜைகள் செய்து மந்திர உச்சாரணங்களை கொடுத்து ஒரு வெண் பூசணிக்காயை சுற்றி உடச்சி போட்டுட்டு இந்த ஆணைக்கண் பட்ட சட்டியை மட்டும் எடுத்துகிட்டு போய் சம்மந்தப்பட்ட நபரினுடைய எல்லைக்குட்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய ருத்ர பூமியில் வந்துட்டு ஒரு ஓரமாக வந்துட்டு ஈசான்ய மூலையில் வாசனை திரவியங்கள் வாசனை மலர்கள்லாம் அங்கே போட்டுட்டு அங்கே இருக்கக்கூடிய தெய்வ தேவதைகளுக்கு சின்னதாக ஒரு படையல் மாதிரி கொடுத்துட்டு இந்த மந்திரத்தை வந்து எத்தனை அளவு முடியுமோ அத்தனை அளவு உச்சாரணம் கொடுத்துட்டு அங்கே வந்து குப்பரை கவுத்துற மாதிரி வச்சுட்டு முறையாக வந்துட்டு சங்கல்பம் எடுத்துகிட்டு வந்துட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் பிரிஞ்சு போன நபர் வந்து அவங்களாம் மனம் திருந்தி தேடி வந்துருவாங்க சொல்லி சித்தர்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமார்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட யூடியூப் சேனல் Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.